இதுதான் கூட்டணிக்கு வந்துட்டாரு. இந்த தேர்தல் ஆணைய விவகாரத்துல எல்லாம் எடப்பாடிக்கு ஆதரவாக பிஜேபி நிக்காத,
அதுதான் ஓபிஎஸ்க்கு ஜாக்பாட் அடிச்சிடணுங்கிற கருத்தும் சொல்றாங்க.
ஏன் நிக்க மாட்டாங்க எடப்பாடிக்கு ஆதரவாக?
நம்ப முடியாதுங்க அவரை. Master the art of teaching, அதனால அவரை நம்ப முடியாது.
ம்.
அதனால தான் நம்ம போன்றவர்களை வந்து வரவேற்கிறோம். பத் இருபது சதவீதத்தை உள்ள கொண்டு வந்ததை வரவேற்கிறோம். ஆறு one must be very alert in politics. Edappadi கிட்ட very very alert in politics தான் சொல்றோம். ஏன்னா மோடி மீண்டும் ஏமாந்துடக்கூடாது. அதனால தான் நாம என்ன சொல்றோம்னா, அண்ணாமலை, ஆடிட்டர் குருமூர்த்தி போன்றவங்கெல்லாம் சீமான சிஎம் கேண்டிடேட்டா காட்டி இவர்கிட்ட பார்கெயின் பண்ணிடலாங்கிறாங்க.
ம். ம், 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 ம்.
சிம்பலை கையில வச்சுக்கிட்டு அதை வச்சு பார்கெயின் பண்ணிடலாங்கிறாங்க. பார்கெனிங் இவர்கிட்ட வந்து பலத்தை மீறி ஒன்றும் கேட்கல, பலத்துக்குரிய இடத்த வாங்குறதுக்கு தான். இவர் என்ன சொல்லுவாருன்னா, பாமக ஒன் இயர் ஓட்டு வராது, அதனால பாமகவோட குறைஞ்ச சீட்டு வாங்கம்பாரு. பாமகவோட தான் அதிக சீட்ல நின்னாச்சே. இருபத்தி மூணு தாமரை நிற்கும் போது பத்து மாம்பழம் தானே நின்று, இருபத்தி மூணு தாமரையில பல தாமரை ரெட்டலை மூணாவது தள்ளிச்ச. ஏன் ஏசி சண்முகம் கூட ரெட்டையில தூக்கி போட்டுட்டு தாமரையில் நின்னவர் ரெட்டையில வெள்ளூர்ல டெபாசிட் இழக்க வச்சுட்டாரா? ஏசி சண்முகம் தாமரையில நின்று ரெட்டையில டெபாசிட் இழக்க வச்சுட்டாரா? மாம்பழம் ஒரே ஒரு தொகுதியில தான் ரெட்டையிலே மூணாவது தள்ளிச்சு. அதுவும் ரெட்டையில தாக்கு பிடிச்சி இருபத்தி மூணு சதவீத வாக்கு. தர்மபுரி மற்ற எல்லா இடத்துலயும் ரெட்டையில தான் மேல நின்று. ஆனா இவர் என்ன வருவாருன்னா, பாமகவோட உங்களுக்கு அதிக சீட்டு தர முடியாதும்பாரு.